அம்முட்டி எங்க போற? இது என்னதுமா? என்னதுமா? ஏம்மா
விழுந்துறாத.
அம்முட்டி அதான் என்ன இருக்கு உள்ள? சீக்கிரம் ஓபன் பண்ணுங்க, என்னன்னு பார்க்கணும்.
சம்மதி. ஏ பாப்பா, என்ன இருக்குன்னு சொல்லு.
அம்முட்டி எங்க இருக்கு? என்ன இருக்கு?
இங்க வா.
பாப்பா போட்டோ இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ அனிஷா ஆவலா இருப்பியே. இப்ப யாரெல்லாம் ஆவலா இருக்கியே போட்டோ பார்க்க?
இப்படி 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 இப்படிமா.
திபி ரொம்ப ஆவலா இருப்பா போலயே.
தம்பி கையை விடு. ஏ இரா அவசரம்.
சரி, அவன் சுறுசுறுப்பா அவன் வந்து ரொம்ப ஆர்வத்துல இருக்கான்.
அவன் சம்மதி போட்டான்னு விறுவிறுன்னு பார்க்காங்க.
ஆமா, மாமா போட்டோவை பாக்குறதுக்கு.
சன்மதியை தான் பிடிக்குமா சஜிக்கு?
சம்மதி பிடிக்குமா வசதி பிடிக்குமா?
சரி, இருந்தாலும் அவனுக்கு தானப்பா உரிமை, மாமன் பொண்ணு.
மாமன் பொண்ணு உனக்கா உரிமை? கையில பட்டுறாம தம்பி, அவசரப்படாம இரு. அத்தை பிடிக்க கொண்டாப்பா, கத்தி வச்சு வெட்டு.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம தம்பி கிட்ட தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
தம்பி கையை வைக்காத.
நம்ம ஊர்ல திசையன் விலையில இருக்காங்க. நம்ம கீழே வந்து ஆட் அந்த என்னது என்ன நினைச்சாது டேக் பண்றோம்.
ஆமா, எஸ்கே முத்துசெல்வன்.
ஆமா, நீங்க வந்து அது உள்ள போயிட்டு செக் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராகவே பண்ணுவான் தம்பி. செக் பண்ணி நம்ம தெசமலை சர்க்கிள் இருக்கவங்களும் யூஸ் பண்ணுங்க, சென்னை சர்க்கிள் இருக்கவங்களும் யூஸ் பண்ணுங்க.
சூப்பரா இரு.
எங்க இருந்தாலும் ஆர்டர் செஞ்சா வந்து உங்களுக்கு கொரியரின் பேரில் வந்து செல்லும்.
இரு இரு இரு. தம்பி நீ சொல்லிக்குவா அப்படியே.
இப்போ நம்ம திசையன் விலையில இருந்து நம்ம சென்னைக்கு வந்திருக்கு இது.
இரு. வாங்க எல்லாரும் சேர்ந்து காமிக்கலாம்.
இங்க பேரு ரொம்ப ஆர்வம் இவனுக்கு.
ஆமா, சம்மதி போட்டாலும் நல்லா ஆர்வமா இருக்கும்.
ரெடியா?
என்ன ஆச்சு?
காமிக்கட்டுமா?
ஆ ரெடி.
கொண்டா.
1 2
2 3.
ஏ
சன்மதி இங்க பாரு,
சம்மதி எப்படி இருக்கா பாரு. சம்மதி
அப்படி இது யாரு?
இங்க பாரு.
பாரு, அழகா இருக்காங்களே சம்மதி.
வசுக்குட்டிட்ட காமி, இது யாருன்னு கேளு.
வசுட்டி, இது யாருன்னு பாரு. வசுட்டி
வசு இங்க பாரு.
வசுக்குட்டி இது யாருமா?
வசதி யாருமா?
வசு.
பாப்பா.
பாப்பாவா? நல்லா இருக்கா?
பாப்பா பேர் எப்படி?
அண்ணா அண்ணா மேரிய கேட்ட காமிச்சிரு, எப்படி இருக்குன்னு பாக்கட்டு.
நல்லா இருக்கான்னு சொல்லு.
பாப்பா சூப்பரா இருக்குமா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு பாப்பா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குப்பா பாப்பா.
நல்லா இருக்கா?
நல்ல வாய் பிளந்துட்டு கொடுத்துருக்காங்க.
வாய் பொழந்துட்டு.
பாப்பா இது யாரு?
அவளுக்கு காய்ச்சல்ல இருக்கிறதுனால அவளுக்கு வந்து ஓகே, சூப்பரா இருக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அனிஷா உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆமா, ரொம்பவே அழகா இருக்கு. ரொம்ப அந்த பெயிண்டிங்கும் தெரியாம அவ்வளவு அழகா இருக்கு. பத்தியா அந்த பெயிண்டிங் மாதிரி தெரியுதா?
இல்ல, ரியலாவே இருக்கு.
ரியல். ஆமா, ரியலா இருந்த மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு. நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணுங்க கண்டிப்பா. இதை விட, ஆமா, இதை விட பெஸ்டா.
இல்ல, பேஜ் போட்டிருக்கேன்.
ஆமா, பேஜ் நான் போட்டிருக்கேன். ஆமா, இதை விட பெஸ்டா கூட பண்ணி தருவோம் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து சும்மா நம்ம இந்த ப்ரொமோஷனுக்காக பண்ணல. இப்போ நம்ம தம்பின்றதுனால நம்ம வந்து
நம்ம ஃபேமிலில எல்லாருமே நம்ம தம்பிட்ட தான் கொடுப்போம்.
ஆமா ஆமா ஆமா, என்ன இருக்கலாம் சஜி குட்டிக்கும்.
அதெல்லாம் கூட சைக்கிள்
ஆமா, அவன்கிட்ட தான் பண்ணது.
அது அது பண்ணி கொடுத்துருக்கான்.
இதுவும் அவங்க பண்ணது.
ஆமா
அது இன்னும் நம்ம நீனா வனிதா பாப்பா எல்லாம்
ஆமா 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 ஆமா, வீட்டுல இருக்கலாம் அதுவும்.
ஆமா, அதுவும்
ஆமா, அதுவும்.
அது சூப்பரா இருந்தல. இது பாப்பா சூப்பர்.
ம்
நீ சொல்லு, பாப்பா சொல்லு. சித்தப்பா சூப்பர் சொல்லு.
சரி, ஓகே ஓகே, ஆர்டர் பண்ணுங்க.